அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். இருபத்தி ஐந்து மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதியம் ஒரு மணிக்கு சரியாக இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. இது உங்களுடைய Ajsweatherupdate channel. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு நீங்கள் இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கலாம். இன்றைக்கான வானிலை அமைப்பு அப்படின்றது பார்க்கும் பொழுது தென்மேற்கு பருவமழையானது நேற்று கேரளாவில் தொடங்கியிருக்கு அப்படின்ற மாதிரி அறிவிப்புகள் வந்திருக்கும். ஆனால் அதற்கு முந்தைய கா நாட்களிலே அதனுடைய சூழல்கள் வந்து அதனுடைய வானிலை அமைப்பானது தொடங்கிவிட்டதுன்னு சொல்லலாம். நள்ளிரவிலே நல்ல மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் கேரள பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாக தொடங்கியது. அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தின் பகுதிகளில் அங்கே முதல்ல ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு பதிவாகிய சூழ்நிலையில் நேற்றுக்கும் பார்த்திங்கன்னா கேரளாவில் கனமழையாக பொழிந்திருக்கும். இப்போது இந்த மழையோட தாக்கம் தான் நமக்கு அப்படின்ற மாதிரி, அதாவது அந்த குறிப்பாக சொல்லணும்னா அந்த வடக்கு கேரளா, அந்த தெற்கு கர்நாடகா பகுதிகள், ஒட்டுமொத்த அந்த அரபிக்கடலோட கடலோர பகுதிகளில் நமக்கு மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே நம்ம அந்த அறிக்கையில் கொடுத்துருக்கிறது. எது எதன் காரணமாக அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லணும். அந்த ரத்தன ரத்னகிரி பகுதிகளில் பார்த்திங்கன்னா அந்த சுழற்சியானது நீடித்து வருகிறது. அதாவது மும்பைக்கு தெற்கு புறமாக அப்படின்ற மாதிரி கர்நாடகாவின் வடபகுதிகளில் நிலவி வருகிறதுன்னு சொன்னோம். இப்போ இந்த தீவிர தாழ்வு பகுதியானது தற்பொழுது இது அந்த வடக்கு கர்நாடக பகுதிகளில், அதாவது கரையிலே வளிமண்டல சுழற்சியாக தீவிர சுழற்சியாக ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். ஸோ இதன் காரணமாக நமக்கு பருவமழையானது சற்று தீவிரமடைந்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலைன்னு சொல்லலாம். இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளா மற்றும் கர்நாடக பகுதிகளில். நமக்கு தமிழ்நாட்டிற்கு இதனால் இதன் மூலயமாக நமக்கு எந்த மாதிரியான ஒரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி ஏற்கனவே சொல்லியிருக்கோம். தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும் பொழுது நமக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிறதுனா வெப்பச்சலன இடிமழையானது பரப்பளவில் குறைந்து காணப்படும். ஆனாலும் அங்கே பெய்யக்கூடிய ஒரு மழைப்பொழிவின் தீவிரம் வந்து நமக்கு வந்து அவ்வப்பொழுது அது ஒரு சேலத்தின் மேற்கு பகுதியையும் தாண்டி, அதாவது கிழக்கு பகுதிகள், சேலத்தின் கிழக்கு தாண்டி நமக்கு வந்து ஒரு மையமாக சேலம் சொன்னேன். இந்த சூழ்நிலை இருக்க பட்சத்தில் இன்றைக்கு பார்த்திங்கன்னா நேற்று அந்த மழைப்பொழிவு தொடங்கிய நிலையில் நேற்றே பார்த்திங்கன்னா ஒரு இதமான சூழ்நிலையாக ஆங்காங்கே ஒரு வெப்பம் வந்து தணிந்து ஒரு மேகமூட்டத்துடன் சூழ்ந்து ஒரு தூறல் துளியாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் அப்படின்ற மாதிரி கூட அந்த சேலத்தை ஒட்டிய மே மாவட்டங்கள், இந்த கள்ளக்குறிச்சி குறிப்பாக எடுத்துக்கொண்டால் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரியும், மற்றும் வடக்கு வட மாவட்டங்கள்லையும் வட கடலோரங்களில் பார்த்திங்கன்னா நேற்று சென்னைக்கும் மழைப்பொழிவு ஆங்காங்கே ஒரு காற்றின் இணைவுகள் ஏற்படக்கூடிய இடங்களில் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம் என்று சொன்ன நிலையில் அங்கேயும் பார்த்திங்கன்னா சென்னையில் மழைப்பொழிவு பொழிந்துள்ளது. நேற்று அதிகபட்சமாக நீலகிரியில் பார்த்திங்கன்னா இருநூற்றி பதினைந்து மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு பதிவாகியுள்ளது. அது எங்கே அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா அவலாஞ்சி பகுதின்னு சொல்லலாம். அங்கே பார்த்தீங்கன்னா இன்னும் ஏராளமான இடங்களில் தொண்ணூத்தைந்து மில்லிமீட்டர், தொண்ணூறு மில்லிமீட்டர் அப்படின்ற மாதிரிலாம், எமரால்டு பகுதிகள் தொண்ணூற்றி நான்கு, இன்னும் பிற இடங்களில் பந்தலூர் பகுதிகளில் தொண்ணூற்றி மூன்று மில்லிமீட்டர், இப்படி நீலகிரி மாவட்டத்தில் பெரும்பான்மையான இடங்களில் மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. அடுத்து தேனி மாவட்டத்தின் சில பகுதிகளில், திருச்சிராப்பள்ளியின் ஒரு இடங்கள் லேசானது ஒரு மழைப்பொழிவும், திருந திருவாரூர் மாவட்டத்தின் நீடாமங்கலம் ஒரு மில்லிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டத்தின் சில பகுதிகளில் நல்லதொரு மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி அங்கே அதிகபட்சமாக பாபநாசம் பகுதிகள் இருபத்தி ஒரு மில்லிமீட்டர் அளவுக்கு மழை பொழிந்துள்ளது. திருப்பூர் மாவட்டத்தின் பல்லடம் பதினைந்து மில்லிமீட்டர், குண்டடம் பதினொன்று, உடுமலைப்பேட்டை பத்து, திருமூர்த்தி அணை ஒன்பது, இப்படி ஆங்க அங்கேயும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பத்து பதினைந்து இடங்களில் நல்லதொரு மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. விருதுநகர் மாவட்டத்தின் பேரையூர் அணைக்கட்டு பதிமூன்று புள்ளி இரண்டு அதிகபட்சமாக மழைப்பொழிவு அங்கே பதிவாகியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டத்தின் சில பகுதிகளில் மழைப்பொழிவு. தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஐந்து இடங்களில், அதாவது ஐயம்பேட்டை, பாபநாசம், அடுத்து நெல்வாசல், தென் தேன்பாத்தி, பூடலூர், இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு லேசான ஒரு மழைப்பொழிவாகும். தென்காசி மாவட்டத்தில் குண்டலூர் டேமில் அதிகபட்சமாக இருபது மில்லிமீட்டர். இன்னும் நாமக்கல் மாவட்டத்தின் சில பகுதிகளில், கரூர் மாவட்டத்தின் சில பகுதிகளில், கன்னியாகுமரியின் பரவலான மாவட்டங்களில் மழைப்பொழிவு. அங்கே பாலமூர் பகுதிகளில் முப்பத்தைந்து மில்லிமீட்டர் அளவிற்கு அதிகபட்ச மழைப்பொழிவு மட்டும் சொல்கிறேன் நான். அடுத்து ஈரோடு மாவட்டத்தின் பவானிசாகரில் பத்து புள்ளி எட்டு மில்லிமீட்டர் அளவிற்கு, திண்டுக்கல் மாவட்டத்தின் கொடைக்கானல் பகுதியில் பன்னிரெண்டு மில்லிமீட்டர். இது மாவட்டத்தின் சில பகுதிகளில் குறிப்பிட்டு அதிகபட்ச மழைப்பொழிவு மட்டும் நம்ம வந்து பதிவிடுறது. கோவை மாவட்டத்தின் சின்னக்கல்லாறு பகுதியில் நூற்றி முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர் ஒரு மிக கனமழையாக பொழிந்துள்ளது. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடங்களில் கோவை கோவை மாவட்டத்தில் மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி கொடுத்த சூழ்நிலையில் சென்னையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு இடங்களில் நல்லதொரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அதாவது மேடவாக்கத்தில் அதிகபட்சமாக நாற்பத்தி எட்டு முல் மூன்று மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை. அங்கேயும் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பது பத்து இடங்களில் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கொடுத்த நிலையில் இனிவரும் நாட்களில் வானிலை அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த சுழற்சியானது அந்த அரபிக்கடலிலிருந்து அந்த கரையோரம் நீடித்த சுழற்சி தற்பொழுது உள்பகுதிகளில் அப்படின்ற மாதிரி நிலவி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையால் அடுத்து வரக்கூடிய ஒரு நான்கு நாட்களுக்கு தீவிரமாக இந்த கேரள மாவ எல்லையோர மாவட்டங்களில் ஒரு பதிவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். கேரள கேரளாவின் பரவலான பகுதிகளில் மழைப்பொழிவு நல்லதொரு தீவிர மழைப்பொழிவாக அமையப்பெறும். கர்நாடகா மாவட்டத்தின் உட்புற பகுதிகள் வரைக்குமே அவ்வப்பொழுது இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அடுத்து வங்கக்கடலின் அதாவது ஒடிசா கரையோரம், குறிப்பாக மேற்கு வங்க பகுதிகளில் அந்த கரையோரத்தில் இருக்கக்கூடிய இடத்துல நமக்கு ஒரு சுழற்சியானது ஒரு உருவாகக்கூடிய அதற்கான ஆயத்தமே பார்த்திங்கன்னா தற்பொழுதே வந்து தே எங்கே இருக்குன்னா வ வடக்கு வங்க வங்கக்கடலில் குறிப்பாக சொல்லணும்னா வடக்கு அந்தமான் பகுதியை ஒட்டிய பகுதிகளிலிருந்து அந்த மேற்கு வங்க பகுதிகளில் ஒரு சுழற்சியானது நிலவக்கூடிய ஒரு வளிமண்டல சுழற்சியாக இருக்குது. இது வரும் மணி நேரங்களில் அடுத்தடுத்தபடி நேரங்களில் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சுழற்சியாக தீவிரமடைந்து தென்மேற்கு பருவக்காற்றை நமக்கு வந்து தீவிரமடைய செய்யும். ஸோ அப்போ வந்து வடகிழக்கு மாநிலங்களில் நம்ம வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கோம், மாத இறுதி நாட்களில் வடகிழக்கு மாநிலங்களுக்கே நல்லதொரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுன்னு. இந்த சுழற்சி மேற்கு வங்கத்தை அடைந்து அங்கே வந்து நல்லதொரு மழைப்பொழிவை வடகிழக்கு மாநிலங்களான இந்த மே மேற்கு வங்கம் மற்றும் ஒடிசா, வடக்கு ஆந்திர பிரதேசத்தை ஒட்டிய பகுதிகளில் அது மேலே அடுத்து பார்த்திங்கன்னா புவனேஸ்வர் பகுதிகள், இப்படி பார்த்திங்கன்னா பர்மா, மியான்மர் பகுதிகள்லேயும் அருணாச்சல் பிரதேசம், இப்படி இந்த அந்த ஜோன்ஸே அந்த வடகிழக்கு மாநிலங்களுக்கே நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் ஒரு அமைப்பை கொடுத்து இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆங்காங்கே ஓரிரு இடங்களில் அப்படின்ற அதாவது ஒதுக்கி ஒதுக்கி ஒரு மந்தமான ஒரு சூழ்நிலையாகவும் மற்றும் மேகமூட்டத்தோடு ஒரு பாசிங் க்ளவுட்ஸாக இப்போ தற்பொழுது கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை பார்த்திங்கன்னா வட மாவட்டங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு பதிவாகி வருகிறது. ஒரு ஒரு லேசான தூறல் துளியாக, மழைனா பெருமளவு இல்லை, ஒரு லேசான தூறல் துளி, லேசான மழை ஓரிரு இடங்களில் ஒரு ஒரு மிதமான மழை அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். ஓகே, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் ஒட்டிய பகுதிகளுக்கு மழைப்பொழிவு பதிவாகும். அடுத்து ஒரு மாத இறுதி நாட்கள் வரைக்குமே நல்லதொரு மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். முப்பதாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா புதுச்சேரிக்கு தெற்கு புறமாக உள்ள மாவட்டங்களுக்கு, பரவலான மாவட்டங்களுக்கு ஒரு வாய் வாய்ப்பு இருக்கிறது. ஒரு லேசான முதல் மிதமான மழைப்பொழிவாக தெரிகிறது. அடுத்தடுத்த மணி நேரங்களில் வானிலை அப்டேட்ஸ் எப்படி, அதாவது மாற்றங்கள் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உடனுக்குடன் அறிவிக்கிறேன். இருவேறு சுழற்சிகள் நிலவக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கக்கூடிய ஒரு வானிலை அமைப்பாக இருக்கிறது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.